Annamalai அவர்கள் சத்தமே இல்லாம செஞ்ச ரொம்ப பெரிய விஷயம், பிடிப்பட்ட திமுக அவங்க பதுக்கி வச்சிருந்த தேர்தலுக்கான மொத்த பணம் எல்லாம் இப்படி போச்சே அப்படின்னு வயிற்றுல திமுகவினர்கள், முக்கியமாக மு க ஸ்டாலின், உதயநிதி, இன்னும் மூத்த திமுக அமைச்சர்கள் எல்லாருமே பணம் போச்சே அப்படின்னு எல்லாருமே வயிற்றுல அடிச்சுக்கிற மாதிரியான ஒரு சம்பவத்தை தான் இப்போ நம்ம அண்ணாமலை அவர்கள் இடி ரெய்டு மூலியமா அவர் செஞ்சு முடிச்சிருக்காரு. அதாவது முன்னதாக அண்ணாமலை அவர்கள் அமித்ஷா அவர் மூலியமாக தான் இடி ரெய்டு அவங்களுக்கு தகுந்த ஆதாரத்தோட ஃபர்ஸ்ட் செந்தில் பாலாஜி, அதுக்கப்புறமா கே என் நேரு, இப்படி முக்கிய திமுக அமைச்சர்கள் அவங்களுடைய வீட்டில் அடுத்து அடுத்துன்னு சோதனைகள் நடத்தி கணக்கில் வராத பல கோடி ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்தது மட்டும் இல்லாம நடந்த ஊழல், முறைகேடு, இப்படி பல விஷயங்களை இடி ரெய்டு அதிகாரிகள் வெட்ட வெளிச்சம் ஆக்கியிருந்தாங்க. ஸோ இந்த லிஸ்டில் அடுத்து அடுத்துன்னு வரிசையா திமுகவை சேர்ந்த முக்கியமான அமைச்சர்கள், மேலும் திமுகவின் மிகப்பெரிய சீனியர்கள் அவங்க எல்லாருடைய வீட்டுக்கும் அடுத்து அடுத்துன்னு ரெய்டு நடத்த இடி ரெய்டு அதிகாரிகள் முடிவு எடுத்ததா தற்போது தகவல் வெளியாயிருக்கு. அதாவது அண்ணாமலை அவர்கள் அவருடைய தலைவர் பதவியை ராஜினாமா செய்ததை தொடர்ந்து அடுத்தபடியா 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக திமுக அவங்க முழு வீச்சில் இப்ப இருந்தே தயாராகிக்கிட்டு வராங்க. ஸோ தயாராகிக்கிட்டு வர்றது அப்படின்னா எந்தெந்த தொகுதிகளுக்கு எவ்வளவு செலவாகும், எந்தெந்த தொகுதிகளுக்கு எவ்வளவு பணம் தேவைப்படும் அப்படின்னு திமுகவினர்கள் அவங்க கைவசம் இருக்கிற எல்லா பணத்தையுமே இந்த தேர்தலில் அவங்க களம் இறக்கி எப்படியாச்சும் 200 தொகுதிகளுக்கு மேலே ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தான் திமுக அவங்களுடைய டார்கெட்டாகவும் இருக்கு. ஒவ்வொரு மேடையிலையும் முதலமைச்சர் அவர் அதைத்தான் சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஸோ இவ்வளோ பெரிய வெற்றி அடையணும்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு நிச்சயமா மிகப்பெரிய அளவில் பண பலம் கண்டிப்பாக திமுக அவங்களுக்கு தேவைப்படும். அவங்க உண்மையாகவே உழைச்சி சம்பாதிச்ச காசு வேணாம், ஆனால் ஒருவேளை கரப்ஷன் இல்லை வெளிநாட்டில் இருந்து முறைகேடாக வர்ற பணம், இப்படி ஏதாவது இல்லீகலான பணத்தை நிச்சயமா திமுகவினர்கள் இந்த தேர்தலில் அவங்க செலவிட முயற்சி பண்ணலாம். அந்த பணம் எல்லாமே திமுக அவங்க கைக்கு கிடைக்கக்கூடாது. அதே போல மக்களுக்கு பணத்தை பட்டுவாடா செஞ்சு கூட திமுகவினர்கள் அவங்க ஜெயிக்கலாம். அதுக்கு நிச்சயமா மிகப்பெரிய அளவில் பண பலம் கண்டிப்பா திமுகவுக்கு தேவைப்படுது. அதனால திமுக முக்கியமான அமைச்சர்கள் அவங்க எல்லாருடைய வீட்லையுமே இடி ரேட் நடத்தினா போதும், நிச்சயமா அவங்களுடைய வீட்டில் இருந்து கணக்கில் வராத பணத்தை பறிமுதல் செஞ்சாலே போதும், நிச்சயமா அவங்களால தேர்தலை ஃபேஸ் பண்ண முடியாது. தேர்தலை எதிர்கொள்ள முடியாம பணத்தை பட்டுவாடா பண்ண முடியாம திமுகவினர்கள் இந்த தேர்தலில் கண்டிப்பா அவங்க மிகப்பெரிய அளவில் தோல்வி அடைவாங்க. அதனால இடி ரேட் அடுத்து அடுத்துன்னு ஏற்கனவே செந்தில் பாலாஜி, கே நேரு, இன்னும் சில அமைச்சர்கள் வீட்டில் ரெய்டு நடத்தப்பட்டிருந்தது. இன்னும் தேர்தல் துவங்கிறதுக்கு கிட்டத்தட்ட 9 மாதங்கள் இருக்கு. இந்த 9 மாதத்துக்குள்ள இன்னும் பல திமுக அமைச்சர்கள் அவங்களுடைய வீட்டில் ரெய்டு நடத்தப்பட்டு அமலாக்கத்துறை அவங்களுடைய கணக்கில் வராத பணம் எல்லாத்தையுமே பறிமுதல் செய்ய முடிவெடுத்திருக்காங்க. அதற்கான லிஸ்டையும் அண்ணாமலை அவர்கள் மீண்டும் அமித்ஷா அவர்கிட்ட கொடுத்ததா தெரிய வந்திருக்கு. அதன் அடிப்படையில் இடி ரெய்டு நடத்தாங்கன்னா நிச்சயமா திமுகவினர்கள் பண பலத்தால இந்த தேர்தலை அவங்க ஜெயிக்க முடியாது அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே பேசும்படி இந்த விஷயம் தற்போது மாறியிருக்கு.